எல்லோருக்கும் வணக்கம், வாழ்க வளமுடன். அன்பர்களே, நம்ம தினசரி பரிகாரமா மகர ராசிக்கு என்ன பரிகாரம் பண்ணுனா நம்ம செய்யக்கூடிய பரிகாரமும் நம்ம முயற்சி செய்யக்கூடிய விஷயங்களும் வெற்றி பெறும் அப்படிங்கிறத இப்ப அந்த பதிவுல பார்க்க போறோம். அப்ப இந்த பதிவுல மகர ராசிக்கு நமக்கு எப்பவுமே மகர ராசி சனியுடைய வீடு, காலபுருஷ தத்துவப்படி மகர ராசி நமக்கு ஜீவன ராசியாகவும் யோக ராசியாகவும் வருது. அப்போ அதை லக்னத்தையும் நம்ம அந்த ராசியையும் நம்ம பிரதிபலிக்க செய்யணும். அந்த ராசியை பிரதிபலிக்க செஞ்சு அஞ்சாம் அதிபதியும் ஆறாம் அதிபதியையும் நம்ம பிரதிபலிக்க செய்யணும். அப்படி செய்யறப்போ நமக்கு நல்ல முன்னேற்றம் வரும். தினசரி தடைகள் மாறக்கூடிய சக்தியை ஏற்படுத்தி தரும். இது என்ன பரிகாரம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நமக்கு மகர ராசிக்கு தினசரி பரிகாரம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா, தினசரி நாம கிளம்புறப்போ ஒரு ட்ரெஸ் போடுவோம். அப்ப நம்ம என்ன பண்ணணும், அந்த ட்ரெஸ்ஸை மாத்திட்டு வேற ட்ரெஸ் போட்டு மீண்டும் நம்ம நினைக்கிற காரியத்துக்கு போறது. அதாவது உடை மாற்றுதல், ஆடை மாற்றுதல். இந்த ஆடை மாற்றுதல் தான் ஐந்தாம் பாவகத்துக்கு நம்ம எடுத்துக்கிறோம். ஐந்தாம் பாவாதிபதி சுக்கிரனா, சுக்கிரன் தான் ஆடை. அப்போ இந்த ஆடை மாற்றுதல் நம்ம இப்போ காலையில நினைக்கிறோம் இந்த ட்ரெஸ்ஸை போட்டு இறங்கலாம் அப்படின்னு, அந்த ட்ரெஸ்ஸை போட்டு வெளியே வந்துட்டு மீண்டும் போய் வேற ட்ரெஸ் மாத்திட்டு வர்றது, அந்த பரிகாரம் சிறப்பா இருக்கும். அதே மாதிரி நம்ம ராசியை வேலை செய்ய வைக்கணும். அந்த ராசியில செவ்வாய் உச்சமா இருக்கிறார், மகர ராசியில செவ்வாய் உச்சம். அப்ப அந்த ராசியை நம்ம வேகமாக செயல்பட வைக்க வேண்டும். அப்ப அந்த ராசிக்கு உண்டானது என்ன? தேங்காய் சம்பந்தப்பட்ட பொருள். நம்ம ஒரு தேங்காய் ஒரு துண்டு சாப்பிட்டுட்டு இறக்குறதோ, இல்ல தேங்காய் சட்னி, இந்த மாதிரி அமைப்பை நம்ம எடுத்துக்க. பொதுவாகவே மகர ராசியில தேங்காய் சம்பந்தப்பட்ட பொருள் ஒரு 90% பேர்த்துக்கு பிடிக்கும். அப்போ அதை வந்து நம்ம தினசரி உணவுல எடுத்துக்கிறதும், தினசரி பயன்பாட்டுக்கு நடைமுறை பயன்பாட்டுக்கு பயன்படுத்துறதும், அதே மாதிரி இறங்குறப்போ ஒரு தேங்காய் தலையை சுத்தி உடைச்சிட்டு இறங்குறது, இதெல்லாமே அவங்களுடைய ஒவ்வொரு தடைகளை மாற்றி தரும், முன்னேற்றத்தை நமக்கு வழிவகைப்படுத்தி தரும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி நமக்கு திருநீர் டெய்லியும் நெத்தியில வைக்கிறது சிறப்பு. திருநீர் டெய்லியும் நெத்தியில வைக்கிறது சிறப்பு. அதே மாதிரி நமக்கு தேங்காய் எண்ணெயும் வேப்ப எண்ணெயும், தேங்காய் எண்ணெயும் வேப்ப எண்ணெயும் நம்ம உச்சியில, அதாவது கையில தொட்டு நடுவிரல், இந்த நடுவிரல தொட்டு உச்சியில ஒரு 8 தடவை வைக்கிறது சிறப்பு. உச்சியில ஒரு 8 தடவை வைக்கிறது சிறப்பு. அதாவது நடுவிரல், இது பாம்பு விரல்னு சொல்லுவோம். இந்த நடுவிரல், ஏன்னா இந்த பாம்பு விரல் நமக்கு ஆறாம் பாவகத்துல முழு நட்சத்திரமா இருக்கிறது திருவாதிரை நட்சத்திரம், ராகுவுடைய நட்சத்திரம். இந்த ராகுவுடைய நட்சத்திரம் நமக்கு கர்மாவை போக்கும். ராகுவும் ஒரு கர்மாகாரகன். சனியை போல் ராகு, ராகுவை போல் சனி அப்படிம்பாங்க. கேரளாவுல ராகுவின் பலம் சனி கையில அப்படிம்பாங்க. அப்போ இந்த பலவானை ஆக்டிவேட் பண்ணணும். அதுக்கு தான் இந்த பாம்பு விரலில் தொடுகிறோம். வேப்ப எண்ணெய், வேப்ப எண்ணெயில இந்த பாம்பு விரல், வேப்ப எண்ணெயும் தேங்காய் எண்ணெயும் மிக்ஸ் பண்ணி இந்த பாம்பு விரல்ல தொட்டு தலையில 8 தடவை வைக்கிறோம். இந்த மாதிரி வச்சுட்டு நாம வெளியில இறங்குறப்போ, வெளியில போயிட்டு வர்றப்போ நம்மளுடைய தடைகள் மாறக்கூடிய சக்தியை கொஞ்சம் கொஞ்சமா உணர முடியும். அந்த உணர்வு நமக்கு ஒரு வெற்றியை தரக்கூடிய பயன்பாட்டுக்கு நம்மளை செயல்படுத்தும். அப்போ இந்த வெற்றி நமக்கு மகர ராசிக்கு கிடைப்பதற்கு நாம என்னென்ன பரிகாரம் பண்ணணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, தேங்காய் எண்ணெய், வேப்ப எண்ணெய் தொட்டு நடுவிரலில் தொட்டு தலை உச்சியில் 8 தடவை வைப்பது, திருநீர் தினமும் நெற்றியில் இருப்பது, அதே போல் ஆடை மாற்றுதல். ஒரு ட்ரெஸ்ஸை போட்டு வெளியில நம்ம கிளம்பலாம்னு நினைக்கிறப்ப அந்த ட்ரெஸ்ஸை மாற்றி வச்சுட்டு வேற ட்ரெஸ் போடுறது. ஏன்னா நமக்கு ஒரு பரிகாரம் எடுக்கிறது 5ஆம் பாவகம் 6ஆம் பாவகம் வச்சுட்டு ஒரு பரிகாரம் செயல்படும். 5ஆம் பாவாதிபதி பூர்வ புண்ணியாதிபதி நல்லா இருந்தா மட்டும்தான் பரிகாரம் செயல்படும். அப்ப அந்த பூர்வ புண்ணியாதிபதியை பலப்படுத்துறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத. அப்போ அந்த பூர்வ புண்ணியாதிபதி வீட்டுல சந்திரன் உச்சமா இருக்கிறார். அந்த சந்திரனுக்கு தான் வேப்ப எண்ணெய். ஏன்னா சந்திரன் தான் மாறி மாறிதான் வேப்ப எண்ணெய். இந்த வேப்ப எண்ணெயும் நமக்கு ராசியில் செவ்வாய் உச்சமாக இருக்கிறார். அந்த செவ்வாய் ராசியை வேகப்படுத்துறதுக்கு நமக்கு தேங்காய் எண்ணெய். இந்த தேங்காய் எண்ணெய் வேப்ப எண்ணெய் மிக்ஸ் பண்ணி 6ஆம் பாவகத்தில் திருவாதிரையா முழு நட்சத்திரமா ராகு நிற்கிறார். அவரும் ஒரு கர்மா கிரகம். அந்த கர்மாவை நாம பலப்படுத்துறதுக்கு நடுவிரலில் நாம தலையில ஒரு 8 தடவை வேப்ப எண்ணெயும் தேங்காய் எண்ணெயும் மிக்ஸ் பண்ணி வச்சுக்கிறோம். நெட்டியில தினமும் திருநீர் வைக்கலாம். ஆடை மாற்றுதல், இந்த பரிகாரம் சிறப்பாக இருக்கும். செஞ்சுட்டே வந்தீங்கன்னா அந்த உணர்வை உணர முடியும். பயன்படுத்துங்க, வெற்றி பெறுங்க. வணக்கம், வாழ்க வளமுடன். பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. வணக்கம்.